thoppukaranam போடுவதால் இத்தனை நன்மைகள் என்று தெரியாமல் போயிருச்சே. உடற்பயிற்சி செய்ய முடியாதவர்கள் தோப்புக்கரணம் போடுங்க. இந்தியாவின் பாரம்பரிய யோக மற்றும் ஆன்மீக பயிற்சிகளில் முக்கியமான ஒன்றாக தோப்புக்கரணம் காணப்படுகிறது. இது சிறிய வயதிலிருந்தே பள்ளி மாணவர்கள், பிள்ளைகள் பெரும்பாலும் விநாயகர் கோவில்களில் செய்யும் ஒரு பாரம்பரிய பயிற்சியாகும். தோப்புக்கரணம் என்பது வெறும் ஒரு உடற்பயிற்சி மட்டுமல்ல, அது உடல், மனம், மூளை ஆகியவற்றை ஒருங்கிணைக்கும் ஒரு சிறப்பான பயிற்சியாகும். தோப்புக்கரணம் போடுவதால் ஏற்படும் நன்மைகள்: மூளைக்கு அதிகமான ஆரோக்கியம். தோப்புக்கரணம் மூளையின் இரு பகுதிகளையும் இணைத்து செயல்பட வைக்கும் ஒரு நுண்ணறிவு பயிற்சியாகும். இது நினைவாற்றல் அதிகரிப்பதோடு கவனக்குறைவை குறைத்து மனதின் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. குழந்தைகளுக்கு மற்றும் பெரியவர்களுக்கு நினைவாற்றலை வளர்க்க பயன்படுகிறது. மன அழுத்தத்தை குறைக்கும். தோப்புக்கரணம் செய்யும் போது உடல் மற்றும் மூளையில் உள்ள உற்சாக சுரப்பிகள் உற்பத்தியாகின்றன. இது மனச்சோர்வு, கவலை மற்றும் பதட்டத்தை குறைக்கும். வேலை சுமை அதிகமாக இருக்கும் நபர்களுக்கு இந்த பயிற்சி ஒரு சிறந்த தீர்வாக இருக்கும். தோப்புக்கரணம் செய்வதால் உடல் மெலிவாகி இரத்த ஓட்டம் சீராக நடைபெறுகிறது. உடலில் உள்ள நரம்புகள் முறையாக சரியாக செயல்பட உதவுகிறது. முதுகுவலி, மூட்டு வலி போன்ற பிரச்சனைகளை குறைக்கும். இந்த பயிற்சி ஒரு தியான பயிற்சியாகவும் கருதப்படுகிறது. காலை நேரத்தில் இதை செய்தால் முழு நாளும் உற்சாகமாக இருக்கலாம். மனதில் உற்சாகத்தை ஏற்படுத்தி புதிய எண்ணங்களை உருவாக்க உதவுகிறது. தோப்புக்கரணம் மூளையின் இரு பக்கங்களை ஒரே நேரத்தில் செயல்படுத்தி திறன் கொண்டது. இது பிள்ளைகள் மற்றும் பெரியவர்களின் ஆற்றலை அதிகரிக்க உதவுகிறது. உடல் வலிமை, நரம்பு தளர்ச்சி மற்றும் புத்துணர்ச்சியை அதிகரிக்கிறது. உறக்க கோளாறு பிரச்சனையை தீர்க்கும். தினமும் தோப்புக்கரணம் செய்வதால் மன அழுத்தம் குறைந்து உறக்கத்திற்கான இயல்பான சூழல் உருவாகிறது. உடல் மற்றும் மனச்சோர்வு நீங்கி நல்ல உறக்கம் கிடைக்க உதவுகிறது. உறக்க கோளாறு பிரச்சனை உள்ளவர்கள் இதை செய்து வந்தால் நல்ல நிம்மதியான தூக்கம் கிடைக்கும். சிறந்த ஆன்மீக பயிற்சி. தோப்புக்கரணம் செய்யும் போது மூளை நன்றாக செயல்படும் என்பதால் மனதிற்கு ஒரு அமைதி கிடைக்கிறது. இது ஆன்மீக ஒருமைப்பாட்டை அதிகரிக்க உதவுகிறது. விநாயகரை பூஜிக்கும் போது தோப்புக்கரணம் செய்வதால் மனதில் நேர்மறை ஆற்றல் உருவாகும். தோப்புக்கரணம் செய்வதால் உடலில் உள்ள மிதமான கலோரிகள் எரிந்து மெதுவாக உடல் எடையை கட்டுப்படுத்த உதவுகிறது. இது சிறந்த உடற்பயிற்சி முறையாக செயல்பட்டு பக்கவாதம், நீரிழிவு, கொழுப்பு அதிகம் போன்ற உடல் பிரச்சனைகளை தடுக்க உதவுகிறது. இடுப்பு சுற்றளவை குறைத்து உடலை தளர்வாக வைத்திருக்க ஒரு எளிய பயிற்சியாகும். தோப்புக்கரணம் என்பது மூளையின் செயல்பாட்டை மேம்படுத்தி உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை நிலைநிறுத்த உதவும் சிறந்த பயிற்சியாகும். இதனை பள்ளி மாணவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் தினமும் செய்யலாம். தோப்புக்கரணம் என்பது உடல் மற்றும் மனநலத்திற்கான ஒரு சிறந்த பயிற்சி என்பதை இதன் பல்வேறு நன்மைகள் மூலம் உணர முடிகிறது. இது பாரம்பரியமாக கோவில்களில் விநாயகர் வழிபாட்டின் ஒரு அங்கமாக இருந்தாலும் தற்போது மருத்துவ ரீதியாகவும் இதன் பயன்கள் அறியப்பட்டு வருகின்றன.
சிறியவர்கள் முதல் முதியவர்கள் வரை அனைவரும் தினமும் 5 முதல் 10 நிமிடம் thoppukaranam செய்தால் உடல் ஆரோக்கியம், மனநலன், மூளையின் செயல்திறன் ஆகியவை மேம்படும். இதனை ஒரு சிறந்த யோக பயிற்சி என்ற வகையில் அனைவரும் கடைபிடிக்கலாம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.